ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க வீட்டில் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கா? இந்த சண்டையை எப்படி தான் கையாளுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கிறீங்களா? உங்களுக்காக தாங்க வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஆமாங்க, சண்டை ஆரம்பிக்கும் போது சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அதனுடைய விளைவு முடியும் போது பெரிய காரியமாக இருக்கும். ஸோ அந்த விளைவை நம்மளால் ஹேண்டில் பண்ணவே முடியாது. சரிங்க, இந்த சண்டை வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும் அப்படின்னு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும் அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாங்க, சண்டை போடும் போது ஒருத்தர் மெதுவாக பிரதியுத்தரம் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த உக்கிரம், அதாவது அந்த கோபமே மாறிடும் அப்படின்னு போட்டிருக்குது. ஸோ நீங்கள் சண்டை வர்றபோதே உங்களோட கோபத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா, அதாவது மெதுவான பிரதியுத்தரமாக பேசுனீங்க அப்படின்னா அந்த இடத்துல சண்டை வர்றது தவிர்க்கப்படும். அது மட்டும் இல்லைங்க, அறிவாளி தன் நாவை அடக்குகிறான் அப்படின்னு போட்டிருக்குது. அதாவது ஒருத்தங்க கோபமாக இருக்கும்போது இன்னொருத்தங்க அமைதியாக தங்களுடைய வார்த்தைகளை அடக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த இடத்துல சண்டை வர்றது கண்டிப்பாக குறையும். அது மட்டும் இல்லைங்க, வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாங்க, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாம், நம்ம வாழ்க்கையில் நம்ம மரணம் வேணுமா ஜீவன் வேணுமா அப்படிங்கிறத நம்ம நாவு தான் முடிவு பண்ணணும். ஸோ உங்கள் நாவு நல்ல காரியத்தை பேசுச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நல்ல ஜீவனுக்குரியதாக இருக்கும். இல்லை தேவையில்லாத காரியத்தை பேசுச்சு அப்படின்னா அது மரணத்துக்கு நேராக உங்களை கொண்டு போய் விட்டுரும். சரிங்க, அப்போ இதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கும் வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது, தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான் அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாங்க, நம்மளுடைய நாவையும் நம்மளுடைய வாயையும் நம்ம காத்து நடந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு வர்ற எல்லா இடுக்கண்கள் அல்லது பிரச்சனையிலிருந்து நம்ம காப்பாற்றப்படுவோம் அப்படின்னு போட்டிருக்குது. இதுக்கு தாங்க சண்டை வர்றதுக்கு முன்னாடியே, அந்த விவாதம் வர்றதுக்கு முன்னாடியே அதை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சண்டை வருது அப்படின்னா இனிமேல் நீங்கள் சுதாகரித்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தர் கோபமாக இருக்கும்போது இன்னொருத்தர் அந்த இடத்துல அமைதியாயிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் சண்டை இல்லாமல் சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை லீட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.